ஆங்களி பொங்கல் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, இப்போ வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு பதினொரு மணி இருக்கும். அப்பா பதினோரு மணி ஆகிப்போச்சு. பத்தரை பத்தரையா பத்தரை தானே. டெய்லி வந்துட்டு இந்த வெப் சீரிஸு, மூவி, லைஃப்பில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும்ல, அது மாதிரி ஏதாவது ஒன்று பார்ப்போம். யூடியூப்பில் வந்துட்டு சும்மா சர்ச் பண்ணி பார்த்தோம் வெப் சீரிஸ் எது நல்லா இருக்குன்னு. இதுக்காக நெட்ஃப்ளிக்ஸு, amazonprime, வேறு நமக்கு என்ன என்டர்டெயின்மெண்ட்டு? நம்ம டிவி பார்க்குறது கிடையாது, சீரியலும் நோ. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி இது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா ஃபஸ்ட் இடத்துல வந்து ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் தான் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் இடத்துல வந்துட்டு ரயில்வே மேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தா ஐயோ யோ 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 தலைவலி தலைவலி. என்னென்னா கதை சூப்பர் கதை. இந்த மாதிரி ஒரு டோலக்பூர்னு, டோலக்பூரா எந்த ஊர் பாப்பா அது?
ஆமாம், கேள்விப்பட்டேன், டெவலப் பண்ணுவேன்.
ஆ.
போபால்.
போபால் போபால் போபால்னு ஒரு ஜங்ஷனு. அந்த பக்கத்தில் உள்ள ஃபேக்ட்ரியில் வந்துட்டு அது என்னமோ ஒரு, அது என்ன வெடிக்குது, சைனைடா சைனாடா என்ன வெடிக்குது, கிராபைட்டு தான் லீக் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்துட்டு அந்த இதில் மூணு டேங்க் இருக்கும்.
கார்பைட்டு.
கார் கார்பைட்டு தான்.
கார்பைட்டு.
ம் கார்பைட்டு கிராபைட்டா கார்பைட்டா என்ன, ஆ கார்பைட்டு தான். அது வந்துட்டு அவ்வளோ மோசமானதா என்ன அது எனக்கு தெரில.
இந்த மொக்கையா யாரும் ரிவ்யூ கொடுக்க
ரொம்ப கொடூரமானவன்.
கார்பைட்.
அது அவங்க அவங்களோட பார்வையை பொறுத்தது.
ம் ஏன் இல்லை, அதாவது கதை நல்ல கதை. அந்த டேங்கில் மூணு டேங்க் இருக்கும். அந்த மூணு டேங்கில் இருந்துட்டு லீக் ஆகிற மாதிரி இருக்கும். லேசாக தண்ணி பட்டாவே அது வந்து காலி, அந்த இடமே காலி.
அங்க அங்க போ, எதிர்பக்கமா ஓடுங்க. சீக்கிரமா வா, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆனால் வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு அவ்வளோ ப்ரொடெக்ஷனு எதுவுமே பண்ணாமல் ஒழுங்காகவே பாதுகாப்பு இல்லாமல் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் நடந்த கதை மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கிலாந்துக்காரங்க இருக்காங்க இல்லை, அவங்க தான் கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க ஆரம்பித்த கம்பெனி வந்துட்டு இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் வச்சுருப்பாங்க. இந்தியாவுக்குள்ளே சுதந்திரம் தான் கொடுத்துட்டோமே, போகிற போக்கில் ஏதாவது நாலு பேரை கொன்னுட்டு போகணும்னு வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரில. உண்மையிலேயே பதினாறாயிரம் பேர் செத்து போயிட்டாங்களாம். அந்த ஒரு மூணு டேங்கில் அந்த கிரா கார்பைட்டு கிரானைட்டு என்னமோ இருக்குன்னு இருக்குன்னு வைங்களேன். அதில் ஒரு டேங்கை மட்டும் மொத்தம் ப்ரெஷரில் வெடிச்சிடும். அதை ஒரு டேங்கு மட்டும் வெடிக்கிற மாதிரி ஒருத்தர் காப்பாற்றிட்டு போயிடுவார். அந்த ஒரு டேங்க் வெடிச்சதுக்கே பதினாறாயிரம் பேர் செத்து போயிடுவாங்க. அது பக்கத்தில் வந்துட்டு ஒரு ரயில்வே ஜங்ஷன் இருக்கும் போபால்னு.
டேய் தண்டம், கீழ இறங்கி வாடா.
அந்த ரயில்வே ஜங்ஷனில் வந்துட்டு தப்பித்த மக்கள்லாம் வந்துட்டு அங்கேருந்து காப்பாற்றி கொண்டு போகிறது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் சில பேர் தப்பிச்சு அந்த ஆஃபீஸ் ரூம்லெல்லாம் பதுங்கியிருப்பாங்கல்ல, ரயில்வே ஸ்டேஷனில் வந்தவங்க, அதில் ஒரு சிலவங்க. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்துட்டு அவர் தான் கதையோட கதாநாயகன் அவர் தான்.
அவர் தான் கதையே. அவர் தான் ஹீரோ.
அந்த அந்த கிராபைட்டு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு ஒருத்தர் இறந்து போகவும் அந்த அதை வந்து வெளியில் மக்களுக்கு சொல்லி அங்கே அந்த ஃபேக்ட்ரியை மூடணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் துடிச்சிக்கிட்டு இருப்பார்.
அவர் ரிப்போர்ட்ரு.
என்னோட பேர் இமாத்ரியாஸ்.
அவருக்கு பார்த்தா அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சி அதே போபால் ஜங்ஷனில் வந்துட்டு வேலைக்கு சேர்ந்துருவாப்புல. இதுதான் கதை.
பையன்.
ம் அந்த பையன் ஒரு பையன் வேலைக்கு சேர்ந்துருவாப்புல.
இன்னொருத்தன் இருப்பானே ரிப்போர்ட்ரு.
அந்த ரிப்போர்ட்டர் வந்து அந்த பையன்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறது, அந்த மாதிரி அந்த கம்பெனியை பற்றி ஒரிஜினலான தகவல்லாம் சேகரிக்கிறது, அந்த மாதிரி. ஒரே ஒருத்தன் சாகவும் அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த கிரா அது வந்துட்டு தண்ணி பட்டுச்சுன்னா அந்த கெமிக்கல் வந்து ரொம்ப மோசமானது, கெமிக்கல் தானே, சைனைடு மாதிரி தண்ணியோட ரியாக்ட் ஆயிடுச்சுன்னா சைனைடு மாதிரி ஆயிரும்.
ம்.
அந்த அதில் அங்கே நடக்க அந்த இதில் நடக்கிற போராட்டங்கள்,
அப்படியே அந்த காத்துல பரவிடும் அந்த விஷம்லாம்.
ம் அந்த விஷம்லாம் காற்றுல பரவிடும். அது எடுத்திருந்தா அந்த எத்தனையோ இந்த சாம்பி சாம்பி இதெல்லாம் இருக்குல்ல, நல்லா எடுத்திருக்கலாம். நீங்கள் தமிழில் டப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு உலகத்தில் உள்ள கெட்ட வார்த்தை பூரா பேசியிருக்காங்க. கெட்ட வார்த்தை தமிழில் பேசுனா அதுக்கு உண்மையான கோவப்பட்டதா அர்த்தமா, அது வந்துட்டு நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம்னு ஒரு அர்த்தமா என்ன? கேவலமாக இருக்குது. விக்ரம் வேதா படத்தில் நடிச்சிருப்பாப்புல இல்லை மாதவன் எப்படி நடிச்சிருப்பாப்புல, அதே மாதிரி தான் அதே கேரக்டர் கேரக்டரைசேஷன் தான் அதிலே அதே ஹிட்டு மாதிரி இன்ஸ்பெக்ஷனாக வருவாப்புல, இன்ஸ்பெக்டராக வருவாப்புல. அந்த ஸ்டேஷனே அதிரும், ஒரு பக்கத்து ஸ்டேஷனே. நேர்மை இல்லாத அதிகாரிக்கெல்லாம் அவர் ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்பார். அவரை போட்டு குழப்பி வச்சுருக்காங்க. அப்போ ஏற்பட்ட ஒரு நடிகரை போட்டு குழப்பி வச்சுருக்காங்க. இந்த சுழல்னு எப்படி ஒரு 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 சீரீஸ் முடிஞ்சோன்னா அடுத்த எபிசோடுக்கு நம்ம பார்க்கணும் எப்படி தோ ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்லை இது. என்ன
ஆனால் ட்விஸ்ட்டு அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. படு கேவலமாக இருக்குது அந்த இது. அதுக்கு ஏன்டா அந்த படத்தை பார்க்குறோம் நம்ம அப்படின்ற மாதிரி.
ரொம்ப வள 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 வளன்னு
இப்போ நம்ம எப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி வள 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 வளன்னு பேசுகிறோமா? இப்போ அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு, அதுக்கே உங்களால் தாங்க முடியல. கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு மணி நேரம். அதை உண்மையிலேயே ரெண்டரை மணி நேரம் எடுத்திருந்தா, ஒரு படமாக எடுத்திருந்தா சூப்பராக எடுத்திருந்துருக்கலாம்.
கரண்டு போயிடுச்சு. ஆண்டவர் இருக்க குமாரு, எனக்கு தூக்கம் வருது, அதனாலதான் கரண்ட் போயிடுச்சு.
ம் தூக்கம் வருதா? ம் பார்த்தா அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்னு ஒரு ஒரு நல்ல மாஸ்டராக போட்டுருந்துருக்கலாம்.
அங்க பேய் நிக்குதுல.
ஆத்தாடி பாவாட
ஐயோ நான் போறேன். புள்ள வேற மட்டும் இருக்கான். இருட்டா இருந்தா பயமா இருக்கும் உனக்கு.
ஃபேன் ஓடிட்டு இருக்குல்ல.
ஃபேன் ஓடுது, ஆனாலும் இருட்டுல.
சரி மக்களே, எதுக்காக சொல்ல வரேன்னா, நல்ல கதை, நல்ல ஸ்டோரி, டியர் டைரக்டர், என்ன ஸ்க்ரீன் ப்ளே,
ம். அந்த உண்மையில நடந்த சம்பவத்துக்கு வந்து அந்த ரயில்வே மாஸ்டரா
ம் ஆ ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் அதிலே ஒருத்தர் கதை எழுதி ஆ எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த வெப்சீரிஸில் த டப்புள்ள கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ அதே மாதிரி அந்த கெமிக்கல் பரவிருச்சுன்னா இரும வரும் போல இருக்குது படம் ஃபுல்லாக.
<laughs> அத பார்க்கும்போது நமக்கு வந்து
கடுப்பாக வருது. எத்தனை வாட்டி டேய் நீ இரும வேணாம்டா, நீங்கள் நடித்தா போதும்டா, நாங்கள் நம்பிடுவோம்டா.
ஏ லூசு, அப்படி இல்ல.
எத்தனை வாட்டி
ஏ ஒரு மூச்சு த- நுரையீரல் வந்து நமக்கு தாக்குது. அந்த வாயு வந்து ஸ்ட்ரெயிட்டா கண்ணையும் நுரையீரலை தான் பாதிக்கும்னு சொல்றாங்க.
ம்
அப்புறம் அதுக்கான சிம்டம்ஸ் தானே இருமல் தானே வந்து தானே ஆகும்.
ம் ம் இதை விட பெரிய காமெடி என்ன தெரியுமா?
<coughs>
ஒருத்தர் வில்லர் வந்துட்டு அவர் பில்டப் கொடுப்பாங்க, பதினஞ்சு வருஷமாக பல பேரை அடித்து கொன்று புட்டு பல பேரை அது பல என்ன கருப்பு பல கொலை கொள்ளை எல்லா சம்பவங்களையும் பண்ணிவிட்டு ஒருத்தர் வந்து தப்பிச்சு வந்திருக்காரு, அவரை வந்துட்டு ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு பில்டப் கொடுக்குறாங்க.
இருபத்தி ஏழு கொள்ளைகள் மற்றும் கொள்ளைச் சம்பவங்கள் தொடர்புடைய அந்த மோசமான குற்றவாளிதான் த எக்ஸ்பிரஸ் கொள்ளைக்காரன்.
படம் முடிய போகுது, அத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அத்தனை பேர் செத்து கிடக்குறாங்க. அப்போல்லாம் திருந்த மாட்டாங்க. அப்போ கூட ஒருத்தனை பிடிச்சி போட்டு அடிச்சுப்புட்டு ஒரு கோடி ரூபா அந்த ஆஃபீஸுக்குள்ளே பணம் இருக்கான், அதை திருட போவான் திருட்டு போய். கடைசியில் பார்த்தா லாஸ்ட்டில் திருந்திடுவாங்களாம் அங்கிட்டு. அதாவது நாலரை மணி நேரமாக திருந்த மாட்டான் அவன். அதுக்கு பேசாமல் அவனை வில்லனாகவே காமிச்சிருந்துருக்கலாம். இல்லை திருடினவன் அந்த செத்து கிடந்தாங்கல்ல அந்த இடத்துல ஒரு ஒரு சீக்வன்ஸ் வச்சுருக்கலாம். கிளைமேக்ஸ் வரைக்கும் செத்து கிடக்குறாங்க, அப்போ அது வரைக்கும் திருந்தாதாலும் கடைசிக்கு எப்படி திருந்தினான்னு ஹெல்ப் பண்ணுவான்.
இல்லையே, அவன் நிறைய ஹெல்ப் பண்ணுவானே.
கடைசியில் பார்த்தா அந்த மாஸ்டர் ட்ரெயின் எடுக்க போன நேரத்துக்கு பணத்தை எடுத்துக்க எடுக்க விட மாட்டான்.
ஓடி வந்தான்.
திருந்துறவன் அந்த எல்லோரும் செத்து போய் கிடக்கும்போதே திருந்தணும்ல. யாருன்னு இல்லை யாராவது டைலாக் அப்போ செத்து கிடக்கப்புறம் திருந்தலை, இத்தனை பேர் செத்துக்கப்புறம் திருந்ததில்லை, இனிமே நீ வந்துட்டு கெட்டவனாக இருந்து இன்னும் அப்படி அள்ளி கொண்டு வச்சு அந்த பணத்தை என்னடா பண்ண போகிற அப்படின்னு யாராவது டைலாக் டைலாக்காவது பேசி இருந்திருக்கலாம். அதுவும் கொடுக்கல,
அது தெரிஞ்சா தானே, அதான் யாருக்கும் தெரியாம தானே எடுக்க போறான்.
தெரியாமல் எடுக்க போகிறான் ஒருத்தர். ஆ இதை விட பெரிய காமெடி என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயே பூந்து ஒருத்தனோட பெட்டி ஆட்டையை போட போவான். போலீஸ் சுற்று போட்டோன்னு தெரிஞ்சோடனே எஸ்கேப் ஆக பார்ப்பான். அப்போ அவனை பிடிக்க முயற்சி பண்ணுவாங்க இல்லை, ஒருத்தனை பிடிச்சி வஜக்குன்னு சை சஜக்குன்னு வயிற்றுல ஒரு குத்து குத்தி கொலை பண்ணி இப்படி தான் ஓடியாருவாங்க. உவ திருந்திடுவாங்க. சரி, திருந்துறது கூட ஒரு சுச்சுவேஷன் அமையணுமா இல்லையா? அவனை திருந்துறதுக்கான சுச்சுவேஷனே வந்துட்டு அத்தனை பேர் செத்து ஸ்டேஷனில் கிடப்பாங்க, ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவான். ஆனால் திருடிட்டு அங்கே ஸ்டேஷன்லேயே ஒருத்தனை பிடிச்சி அவன் ஒருத்தன் பார்த்தோன்னே ஒருத்தன் கண்டுபிடிச்சி போடுவான், திருட்டு போயிலாடா நீ அப்படின்னு. நாய் தான் நாய் தான். மக்களை இருட்டு ஆக ஆக
ம், பயமா இருக்கு, நான் போறேன்.
சரி அவ்வளோதான். தி ரயில்வே மேன் கதை ஓகே, ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே எதுவும் சரியில்லை. அஞ்சு மணி நேரம் பொறுமையாக இருக்குன்னு நினைக்கிறாள் பாருங்கள். எதுக்காக அந்த வீடியோ எதுக்காக அந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா, எதுக்காக இந்த வீடியோ போட்டோம்? ஆ வேறு கண்டென்ட் வீடியோ எதுவும் கண்டென்ட் இல்லை எங்களுக்கு.
போர்.
அதனால் வேறு வழி இல்லாமல் நைட்டு பத்து மணிக்கு இதை உட்காந்து போட்டுட்டு உட்காந்துருக்கோம். நைட்டு வந்துட்டு இது வந்து பேய் வர நேரமாகி போச்சு. ஏன்னா நைட்டு பதினொரு மணி. எங்களுக்கு பின்னாடி ஒரு உருவம் தெரியுதா? அங்கே பாருங்கள், அந்த மரத்தில் நாய் ரொம்ப நேரமாக குலைச்சிக்கிட்டே இருக்குது.
நான் போறேன் போ.
நாய் ரொம்ப நேரமாக குலைச்சிக்கிட்டே இருக்குது.
நான் போறேன்.
அதனால் வந்துட்டு நாங்கள் போய் தூங்க போகிறோம். எல்லோரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நைட்டு வந்துட்டு புயலோடு சேர்த்து இலங்கையிலேருந்து இது இப்போ ரெண்டு பேயும் அடிச்சிட்டு வந்துருச்சு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. <laughs> பாய்.